இருபது டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் இருபது டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள எண்பத்தி மூன்றாவது பாகம் இது கலியாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஒரு காரிய முக்கியத்துவம் உள்ள ஒரு அம்சத்தை குறிக்கும். அதுபோல இருபது டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இருபத்தோரு டிகிரி வரை உள்ள எண்பத்தி நாலாவது பாகம் இது குல நாசாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் தனது குலத்தையே அழிக்கக்கூடிய ஒரு அம்சத்தை குறிக்கும். அடுத்து இருபத்தோரு டிகிரி முதல் இருபத்தோரு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள எண்பத்தி ஐந்தாவது பாகம் இது உத்பாதகாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் உத்பாத என்றால் பேரிடர், இன்னல், கடும் துயரம் போன்ற அம்சத்தை குறிக்கும். இருபத்தோரு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் இருபத்தோரு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள எண்பத்தாறாவது பாகம் இது துவாஷட்ராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் படைப்பாற்றலை குறிக்கின்ற ஒரு அம்சமாகும்.